ஒரு 20 பேரை அப்பாவி பொதுமக்களை கொன்னுட்டு ஒருத்தன் வந்திருக்கான். அவனை சோறு போட்டு பாப்பா நல்லா இருப்பான்னு ஒரு இடத்துல சொல்றாங்கன்னா அந்த மனநிலை அந்த மக்களை நீங்க என்ன சொல்லுவீங்களோ நான் உங்களோட கற்பனைக்கே விட்டுறேன். என்ன மதம்னு சொல்லி கேட்டு சுட்டுட்டு நீ போய் உன்னோட பிரதமர்கிட்ட சொல்லுன்னு என்னைக்கு சொன்னானோ அன்னைக்கே போர் ஆரம்பிச்சது. இப்போ பாகிஸ்தானுடைய ஆர்மியோட கெப்பாசிட்டி என்ன? பாகிஸ்தான் ஆர்மிக்கு கெப்பாசிட்டியே கிடையாது. அதான் உண்மை. இது வரைக்கும் ஒரு போரை கூட ஜெயிச்சது கிடையாது அந்த ஆர்மி. உலகத்தை முழுக்க சல்லடை போட்டு தேடி வாரான் டெரர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நாடுகள், அதுவும் இஸ்லாமிய நாடுகள், இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? சும்மா வந்து இந்தியா இஸ்லாமுக்கு எதிராக வேலை செய்யுதுன்னு 5 இஸ்லாமிய நாடுகளை சின்ன பின்னப்படுத்தி ஒரு நாடு நல்லா போயிட்டு இருந்த நாடை குட்டி செவராக்கி அப்படியே டெவலப்மெண்ட்டே இல்லாத அளவுக்கு ஆக்கி மொத்தமும் காலி பண்ணது யாரு? அந்த தீவிரவாதி இல்ல அந்த பயங்கரவாதின்னு சொன்ன ஆளு எந்த ஊர்ல இருந்தான், அந்த ஊர்ல எப்படி வாழ்ந்தான்? சோ அப்ப அந்த பயங்கரவாதி அப்படின்றவனுக்கு ஏதோ ஒரு நாடு புகலிடம் கொடுக்குதுல்ல, சோ அப்ப சோறு போடுறான்ல, அவனுக்கு கையில ஒரு கன்னு வந்ததுல, எப்படி வந்தது கன்னு? கன்னு அப்படியே காத்துல இருந்து வந்தது அவனுக்கு கன்னு. சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டுல இருந்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து பணம் வேணும்னு சொல்லி வாங்குற நாட்டுல இருந்து சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஒரு ரோட்ல போற தீவிரவாதி கிடைக்குதுன்னா எங்க இருந்து கிடைக்குது அவனுக்கு? ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த கசாப்பு கடைக்காரங்க போய் கேட்டீங்கன்னா கூட அவங்க மனசுல ஏதாவது ஒண்ணு இருக்கும், ஓகேவா? அவன் வந்து வயிற்ற கழுவுறதுக்காக அந்த வேலையை செய்யறாங்க, இருந்தாலுமே அவங்களுக்குமே கூட ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா இது ஒரு மனுஷன் உயிரை அவன் ஒரு மதத்தை சார்ந்தவன் அப்படின்றதுக்காக மாத்திரம் உயிரை எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு அவனுக்கு மூளை செலவு பண்ணிருக்கணும். அமெரிக்காக்காரங்க சொன்னாங்க அதனாலதான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னா அமெரிக்காக்காரன் பல விஷயத்த சொல்லுவான், எல்லாத்தையுமே நீ செஞ்சுன்னு இருப்பியா? இது வரைக்கும் இதை செஞ்சிருக்கீங்களா நீங்க? ஸோ அமெரிக்காவை நீ காமிச்சு கொடுக்குற, மேற்கத்திய நாடுகளை காமிச்சு கொடுக்குற, சைனாவை காமிச்சு கொடுக்க போற அடுத்தது. ஸோ ஆனா காஷ்மீர்ல இருக்கிற டூரிசம் வேணும், காஷ்மீர்ல இருக்கிற வளங்கள் வேணும், ஆனா காஷ்மீர் மக்கள் நாசமா போகணும், இதுதான் அவங்களோட எண்ணம். இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானை காமிக்கும் போது ஒரு லாப்ரடார் நாய் போட்டு காமிக்கிறாங்க. ஆனா அந்த பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், லாப்ரடார் நாயோட மூஞ்சி இருக்கு இல்லையா, மூக்கு, அது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். தலையில்லாத லாப்ரடார் வேணா வச்சுக்கோங்க, அதுதான் பாகிஸ்தானோட மேப். ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான். போகும்போது பிரிச்சு ரெண்டு பக்கம் வச்சுட்டு போன ஆப்பு இது. சோ இந்தியா வளராம இருக்கிறதுக்கு, நான் அவங்களை கேள்வி கேட்காம இருக்கிறதுக்காக பிரிச்சு விட்டுட்டு போன இடம் ஒரு பக்கம் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் வச்சு உங்களுக்குள்ள அக்ஷன் சாவுங்கடான்னு சொல்லிட்டு போன மாதிரி தான் இருக்கு.
இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் வர்ற மாதிரியான சூழல் இருக்கு. இந்த போர் அப்படிங்கிறது நேரடியான இராணுவ நடவடிக்கைகள் மூலமாகவா அல்லது வேறு ஏதாவது வகையில இருக்குமா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
போர் அப்படின்னு ஒண்ணு நம்ம எல்லார் மனசுலயும் வர்றது ஒரே ஒரு விஷயம் தான். போர்னா இரண்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய வீரர்கள், ராணுவ வீரர்கள், குறிப்பாக ஃப்ரண்ட்ல நிக்கிற வீரர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறது.
பதுங்கு குழியில இருந்து தாக்குறது, அப்புறம் ஏவுகணை தாக்குதல், அப்புறம் கப்பல் மூலமாக தாக்குதல், அப்புறம் விமானம் எதிர்ப்பு ஏவுகணை, இதெல்லாம் பத்தி தான் மைண்ட்ல போயிட்டு இருக்கே தவிர, ஆனா ராணுவ நடவடிக்கை தாண்டி போர்கள் பல விதத்துல இருக்கு. அதாவது இதை வந்து சைனாவில வந்து ரெண்டு கர்னல்கள் சேர்ந்து எழுதின புக் வந்து பாத்தீங்கன்னா அன்ரெஸ்ட்ரிக்டட் வார்ஃபேர் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. ஸோ அது வந்து அவங்க மேனுவல் மாதிரி பல விஷயத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்பவுமே. ஸோ அந்த மாதிரி அந்த மேனுவல் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு கிமு 5ஆம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா சுன்ஷு அப்படின்னு சைனீஸ் ஸ்காலர் ஒருத்தர் எழுதின புக் வந்து ஆர்ட் ஆஃப் வார் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. இந்த புக்கை வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து பல விதமான போர்கள் இருக்கு. போர் அப்படின்னா ராணுவத்துல மாத்திரம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொருளாதார போரா இருக்கலாம், இல்லைன்னா வந்து தகவல் தொழில்நுட்பம் வழியாக போரா இருக்கலாம். எது வேணா ஒரு போரோட கருவியா யூஸ் பண்ணலாம். ஆனா பரிமாற்றம் இதை பத்தி கூட போரா இருக்கலாம். ஸோ எதை வேணா ஒரு போரோடைய முறையா எடுத்துட்டு போகலாம். ஒரு பொய் செய்தியை கூட ஒரு போரா நம்ம எடுத்துட்டு போகலாம். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இப்ப நம்ம ஆல்ரெடி ஒரு போர்ல தான் இருக்கோம். என்னைக்கு வந்து அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததோ, என்னைக்கு வந்து அந்த தீவிரவாத கும்பல் ஒரு அப்பாவி சிவிலியனை, முக்கியமா சொல்லணும்னா சுற்றுலா பயணிய பாயிண்ட் பிளாங்க்ல நிக்க வச்சு கேள்வி கேட்டு சுட்டு கொன்னதோ, என்னைக்கு வந்து உன் மத ரீதியாக பிரிவுபடுத்தி தனிமைப்படுத்தி நீ என்ன மதம்னு சொல்லி கேட்டு சுட்டுட்டு நீ போய் உன்னோட பிரதமத்தை சொல்லுன்னு என்னைக்கு சொன்னானோ அன்னைக்கே போர் ஆரம்பிச்சது. இது பாகிஸ்தானுடைய ராணுவம் செய்யணும்னு அவசியம் இல்லை. பாகிஸ்தான் ராணுவத்துல பணியாற்றினா அப்படின்ற ஒரு செய்திகளும் வருது. அதே மாதிரி இந்த பண்ணவங்களுடைய டிஜிட்டல் பிரசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது போர் அப்படிங்கிறது ராணுவத்தோட ராணுவம் மோதினதை மாத்திரம் தான் போரை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லை தாண்டிய பயங்கரவாதமும் போர்ல தான் வருது. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம போர்ல தான் இருக்கோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல வந்து நீங்க ராணுவத்தோட ராணுவம் மாத்திரம் மோதுறது மாத்திரம் தான் போர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இப்போதைக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
தாக்குதல் நடத்தினது பாகிஸ்தான் இல்ல, ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க அப்படிங்கிற கருத்தை பரவலா ஈவன் நம்ம நாட்டில் கூட பேசுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? பாகிஸ்தான் தான் தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னு பார்க்கணுமா, இல்லை எப்படி பார்க்கணும் இதை?
ஹமாஸும் அப்படிதான் சொல்றாங்க. அதாவது ஹமாஸ் வந்து பாலஸ்தீன் கிடையாது, பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சியோடைய ஒரு தீவிரவாத இல்லைன்னா ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட், கரெக்டான வார்த்தை பயங்கரவாதம்ன்றது தான் டெரரிசம், ஃபண்டமெண்டலிசம் அப்படிங்கறத அந்த கான்செப்டை நோக்கி நகர்ந்த ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை சார்ந்த சில பேரு, அந்த சில பேர் போய் தாக்குதல் பண்ணாங்க. இது எவ்வளவு நாள் இதே ஓட்டிட்டு இருப்பீங்க? இப்ப அந்த தீவிரவாதிகள் இல்ல பயங்கரவாதிகள் அப்படின்றவங்க சாப்பிட்டு தானே, சோறு தானே சாப்பிட்றாங்கல்லாம். சோறு சாப்பிட்றதுக்கு எங்க இருந்து மூலம் வருது? ஒரு ஏதாவது ஒரு இடத்துல சாப்பிடணும், அப்படியே வானத்துல இருந்து இறங்கி வந்துட போறது இல்ல. இல்ல எந்த ஒரு இடம் பொருள் எதுவுமே இல்லாம அப்படியே ஒரு அப்படியே தானா தோன்றி வர போறது இல்லை. ஏதோ ஒரு அம்மா அப்பா பிறந்திருப்பான், அந்த சோறு சாப்பிட்டுருப்பான், சோறு சாப்பிட்டு தான் வளர்ந்துருக்கணும். அது எந்த நாடுன்றதான் கேட்கிறோம். ஓகேவா? இதுல வந்து அவன் இந்த நாட்டை சார்ந்தவனா இந்த நாடு அப்படின்னு சொல்ல, அந்த நாட்டுல இருக்க எல்லாருமே தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுக்குறான் அந்த நாட்டுல இருக்கிறான். அப்பனா அந்த தீவிரவாதி அதோ ஒரு நாட்டு சார்ந்தவனா தான் இருப்பான், இல்லைன்னா ஒரு நாட்டுடைய கொள்கையை சார்ந்தவனா இருப்பான். இந்தியாவை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டான். ஓகேவா? அவன் வந்து டைரக்டா நின்று என்னன்றதை பேசக்கூட யோசிக்கிற நிலைமையில தான் நம்ம இருக்கோம் இப்ப. சோ அப்ப அந்த பயங்கரவாதி அப்படின்றவனுக்கு ஏதோ ஒரு நாடு புகலிடம் கொடுக்குதுல்ல, சோ அப்ப சோறு போடுறான்ல, அவனுக்கு கையில ஒரு கன் வந்ததுல, எப்படி வந்தது கன்னு? கன்னு அப்படியே காத்துல இருந்து வந்தது அவனுக்கு கன்னு. இல்லைன்னா அவன் வச்சிருந்த டிவைசஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ரா மாடர்ன் டெக்ல இருக்கிற ஒரு டிவைசஸ் சொல்றாங்க. பாடி கேம்ப்ஸ் வச்சுருந்தா, அதாவது இந்த சர்வைவர்ஸ், அந்த அந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு போனவங்க, நீ போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொன்னால, அந்த சொன்னவன் அவங்க வந்து நெத்தியில கேமரா மாட்டிட்டு இருந்தான், உடம்புல பாடி கேம் மாட்டிட்டு இருந்தான், கையில சேட்டலைட் கம்யூனிகேஷன் வச்சிருந்தான். அந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன்ல எங்க இருந்து வந்தது? ஏதாவது ஒரு நாடு ஸ்பான்சர் பண்ணாம இது வருமா? அதெல்லாம் சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டுல இருந்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டுல இருந்து, ஃபாரின்ல இருந்து பணம் வேணும்னு சொல்லி வாங்குற நாட்டுல இருந்து சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஒரு ரோட்ல போற தீவிரவாதி கிடைக்குதுன்னா எங்க இருந்து கிடைக்குது அவனுக்கு? அவன் கையில கன் AK-47 இருந்தது, அப்புறமா வந்து அதுக்கான இது எல்லாம் இருந்தது, லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் வச்சிருந்தான். அவன் வந்துட்டு கொன்னுட்டு சாதாரணமா நடந்து போறான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு இண்டாக்ட்ரினேட் பண்ணிருக்காங்க, அவனை எவ்வளவு அளவுக்கு மூளை செலவு பண்ணிருக்காங்க, இதெல்லாம் வந்து சாதாரணமா பண்ண முடியாது. இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா பண்ணா மாத்திரம்தான். ஒரு ஒன்னே ஒன்னு சொல்றேன், இந்த கசாப்பு கடைக்காரங்க போய் கேட்டீங்கன்னா கூட அவங்க மனசுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஓகேவா? அவங்க வந்து வயிற்ற கழுவுறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குமே கூட ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா இது ஒரு மனுஷன் உயிரை பேசிட்டு காரணமே இல்லை, ஒரு காரணம் வந்து அவன் ஒரு மதத்தை சார்ந்தவன் அப்படின்றதுக்காக மாத்திரம் உயிரை எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு அவனுக்கு மூளை செலவு பண்ணிருக்கணும். அந்த அளவுக்கு மூளை செலவு பண்ணணும்னா அவனுக்கு எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அந்த ட்ரைனிங்க்கு பணம் வேணும். புரியுதா? சும்மா எல்லாம் வந்து ஒருத்தன் வந்து இன்னொரு உயிர் எடுக்கிற அளவுக்கு எல்லாம் எந்த ஒரு மனுஷனும் பிறந்துடல. பிறக்கும் போது எல்லாம் ஒழுங்கா தான் இருக்கான். அவனை இண்டாக்ட்ரினேட் பண்ணி அவன் மூளை செலவு பண்ணி அவனை இந்த மாதிரி உயிரை எடுக்கிற வேலையை செய்ய வைக்கிறாங்க. அந்த செய்ய வைக்கிறது எந்த நாடு அப்படின்றத கேள்விதான் நான் கேட்கிறேன். இதுல வந்து பாகிஸ்தான்லயே அப்பாவி மக்கள் இருக்கிறாங்கன்றது நம்மளுக்கும் புரியும், அதெல்லாம் இல்லாமலாம் இல்ல. ஆனா அந்த அப்பாவிங்க வாயை கட்டி போட்டு ஒரு 10-15 பேர் உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்காங்களே இந்த வேலையை, அவங்களதான் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அப்பாவிகள் எல்லா நாட்டிலயும் இருக்காங்க, நம்ம ஊர்லயும் இருக்காங்க. ஆனா இங்க என்னன்னா விக்டிம் அப்பாவிங்க, அங்கேயும் விக்டிம் அப்பாவிங்கன்னா அந்த நாடு ஒரு மோசமான தலைமை கீழே இருக்கு. அந்த தலைமையை மாற்ற வேண்டியது உலகத்தோட கடமை. ஏன்னா உள்ளுக்குள்ள அவங்க மாறுறதுக்கான சான்ஸே கிடையாது. அப்படின்னா உள்ளூர் உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தர் இந்த பிரச்சனை பண்ணியிருந்தேன்னா பிரச்சனையே கிடையாது. உங்க ஊருக்குள்ள என்ன வேணா பண்ணிக்கோ, நீ இஸ்லாமாபாத்ல பண்ணிக்கோ, ராவல்பிண்டியில பண்ணிக்கோ, லாகூர்ல பண்ணிக்கோ, உன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நீ அதை வந்து கொண்டு போயிட்டு பலோச்சிஸ்தான்ல பண்ணினா, இல்ல கைபர் பக்துன்வால பண்ணினா, இல்லைன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு ஒண்ணு புடிச்சு போட்டு வச்சிருக்கேன் எங்க ஊர்ல இருந்து, அதுல இருந்து பண்ண கேள்வி கேட்பாங்க. அதையும் தாண்டி என் ஊருக்குள்ள வந்து என்னுடைய சக குடிமகன் அவனை வந்து சுட்டி பார்க்க வந்தவனை போய் சுட்டு கொன்னா கண்டிப்பா அந்த நாட்டுக்கு கண்டிப்பா ஒரு பட்டம் கொடுப்பாங்க. அந்த பட்டத்துக்கான முழு தகுதி பாகிஸ்தானுக்கு இருக்கு. அதே மாதிரி அந்த மக்கள் இப்பவும் திருந்தல, இப்பவும் வந்து அதுக்கான நாங்க வந்து கிடையாது அப்படின்னு கை கழுவுனாங்கன்னா அவங்களோட அயோக்கியங்க யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அப்ப தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்றவங்க யாருன்னு சொல்லுவோம், அதை தான் நான் கேட்கிறேன். அதாவது தீவிரவாதியை சப்போர்ட் பண்றான்ல, இப்ப அவன் சோறு சாப்பிட இப்ப தப்பிச்சு போயிட்டான்ல, இப்ப எங்க இருக்கான் அவன்? அவன் சோறு சாப்பிடாம இருக்கானா? சாப்பிட்டு தானே இருக்கான், நல்லா சிரிச்சிட்டு வாழ்ந்துன்னு தானே இருக்கான். அப்ப அவனுக்கு கூட சிரிச்சு வாழறதுக்கு தகுதியான ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த தகுதி எங்க இருக்கு? ஒரு 20 பேரை அப்பாவி பொதுமக்களை கொன்னுட்டு ஒருத்தன் வந்திருக்கான், அவனை சோறு போட்டு பாப்பா நல்லா இருப்பான்னு ஒரு இடத்துல சொல்றாங்கன்னா அந்த மனநிலை, அந்த மக்களை நீங்க என்ன சொல்லுவீங்களோ நான் உங்களோட கற்பனைக்கே விட்டுறேன்.
இந்தியாவுக்குள்ள தீவிரவாதத்தை ஊடுருவ செய்ததுல 30 வருஷமா எங்களுக்கு பங்கு இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலரும் ஓப்பனாவே சொல்றாங்க. இந்த சூழலில் இத சர்வதேச சமுதாயம் எப்படி வந்து பாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப போட்டு கொடுத்தது யாருன்னா அமெரிக்காவை தான். இவங்க வந்து டைரக்டா, அதாவது எப்பவுமே பாகிஸ்தான் வந்து வேலையை செய்வாங்க. நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நாடு அப்படின்னா பாகிஸ்தான் மாத்திரம்தான். ஏன்னா தான் வாழறதுக்காக என்ன வேலை வேணா செய்வானுங்க அவனுங்க. சுருக்கமா சொல்லணும்னா அமெரிக்கா கிட்ட வந்து இந்தியாவுக்கு எதிராக நாங்க வேலை செய்யறோம்னு சொல்லி ஃபண்ட் வாங்கிப்பாங்க, சைனா கிட்ட இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்யறேன்னு சொல்லி ஃபண்ட் வாங்கிப்பாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு எதிராக வேலை செய்யறேன்னு சொல்லி சைனா கிட்ட வேலை பணம் வாங்கிப்பாங்க, சைனாவுக்கு எதிராக வேலை செய்யறேன்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட ஃபண்ட் வாங்கிப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் மேல நான் வந்து உன் மதம் சொல்லி பெர்ஷியன் கல்ஃப்ல இருக்கிற எல்லா நாட்டுக்கிட்ட இருந்து பணம் வாங்குவாங்க. இந்த பணத்தெல்லாம் வாங்கி அவன் மக்களுக்காக ஏதாவது நல்லது செஞ்சான்னா கிடையாது. அந்த எல்லா மக்களையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்னா அதுவும் கிடையாது. சோ இவங்க டார்கெட் பண்ணது யாருன்னா, இப்ப இவ்வளவு நாள் இவங்க கூட இருந்த யாராவது ஒருத்தனை போட்டு கொடுத்து இவங்க தப்பிக்கலான்னு பாக்குறாங்க. அமெரிக்காக்காரங்க சொன்னாங்க, அதனாலதான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னா, அமெரிக்காக்காரன் பல விஷயத்த சொல்லுவான், எல்லாத்தையுமே நீ செஞ்சுன்னு இருப்பியா இது வரைக்கும் இதை செஞ்சிருக்கீங்களா நீங்க? சோ இப்ப இவனுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு தலை வேணும், அந்த தலையை கொண்டு வந்து காமிக்கிறான். அது என்னன்னா அமெரிக்கா சொல்லிதான் நாங்க இதை 30 வருஷமா செஞ்சோம். அப்ப அதுக்கு முன்னாடி வேற யாராவது சொன்னாங்களா? சோ பாகிஸ்தானுடைய ஆர்மியோட கெப்பாசிட்டி என்ன? பாகிஸ்தான் ஆர்மிக்கு கெப்பாசிட்டியே கிடையாது, அதான் உண்மை. இது வரைக்கும் ஒரு போரை கூட ஜெயிச்சது கிடையாது அந்த ஆர்மி. ஓகேவா? ஊரு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து சப்போர்ட்டு, பணம் வெளில இருந்து சப்போர்ட்டு, பொருள் உதவி சப்போர்ட்டு, ராணுவ தளவாடங்கள் சப்போர்ட்டு. அதாவது இந்தியா வந்து தன்னுடைய அணு ஆயுத சோதனை நடத்த 15 நாள் அவங்களால சோதனை நடத்த முடியும். அவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தாங்க தெரியாது. ஏன்னா இங்க இருந்தோ ஒரு இடத்துல இருந்து வரும். சோ இதுல வந்து நான் எல்லா மேற்கத்திய நாடுகள் மொத்தமும் அப்படியே அப்பாவிங்கெல்லாம் சொல்ல, ஆனா அவன் சொன்னானா உனக்கு எங்க போச்சு அறிவு அப்படிங்கறதான் கேள்வி. சோ அப்ப வந்து இந்த வேலையை நீ செஞ்சிருக்க, இன்னைக்கு வந்து நீ நல்லவனா நான் மாத்திட்டு இன்னைக்கு நீ வந்து திருந்தி அவன் சொன்னா அதனால செஞ்சான்ற மாதிரி சொல்லி அவன் மேல பழிய போட பாக்குற. ஓகேவா? சோ ஆனா இது வந்து ரொம்ப நாளுக்கு எடுபடாது. இப்ப அமெரிக்காவை நீ காமிச்சு கொடுக்குற, மேற்கத்திய நாடுகளை காமிச்சு கொடுக்குற, சைனாவை காமிச்சு கொடுக்க போற அடுத்தது. சோ ஆனா உன் நாடு சர்வே வாரத்துக்கு இவ்வளவு நாள் இந்த நாடு பாகிஸ்தான்ற பேர்ல இருந்ததுக்கு காரணம் வந்து யூகே, யூஎஸ்ஏ, மேற்கத்திய நாடுகள், சைனா, இவங்களோட ஃபண்டு, இவங்களோட ஆதரவு. இது இல்லாம இவங்களால இவ்வளவு நாள் சர்வே ஆயிருக்கவே முடியாது அப்படின்றதுதான் உண்மை. ஆனா இவங்க கிட்ட இருந்து சோத்தை வாங்கி தின்னுட்டு இன்னைக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொன்னாங்க அதனால செஞ்சோன்னு. இது பாகிஸ்தானோட மோடஸ் ஆபரண்டினா அவங்களோட தலைமை மாற்றப்பட வேண்டும். அதான் அந்த மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா Pakistan government has to go, Pakistan army has to go, Pakistan has to redraw the borders. அதாவது தன்னுடைய எல்லைகளை மறுபடியும் வரையணும். தன்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டிய தருணத்துல இருக்காங்க. பலூச்சிஸ்தான் மக்களை இவங்க மாற்றான் தாய் போக்குல நடத்திருக்காங்க. அப்படி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு அந்த மக்களை முழுக்க முழுக்க அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப், சிந்துல சில இடங்கள், அப்புறமா வந்து ஒரு 4-5 சிட்டியை தவிர அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய அந்த சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு சில ஒரு ஜாதி மக்களுக்கு மாத்திரம்தான் பாகிஸ்தான் இயங்குது. இந்த ப்ராப்ளத்தினால்தான் பங்களாதேஷ் அவங்க கிட்ட இருந்து வெளியில போனாங்க. பங்களாதேஷ் முதல்ல ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்தது. அவங்க வெளியே போனதுக்கான காரணம் வந்து ஒன்னே ஒண்ணு மாத்திரம்தான். என்னன்னா இவங்களால மாற்றாந்தாய் போக்குல நடத்துறாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்தியா நீ எந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறியோ அதை மாத்திரம் தனியா பிரிச்சு வச்சுட்டு மத்தவங்கள பிரிச்சு விட்டுரு. அதுதான் நீ பண்ணக்கூடிய மிகப்பெரிய நல்ல காரியம். பலூச்சிஸ்தானை கொடுத்துறியானா பலூச்சிஸ்தான் மேல உங்களுக்கு இடம், அந்த இடத்துலயும் அந்த இடத்துல இருக்க வளங்களையும் அந்த மினரல்ஸ், அந்த கனிம வளங்கள் மீது மாத்திரம் தான் அக்கறையே தவிர அங்க பலூச்சிஸ்தான்ல இருக்கிற மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது உங்களுக்கு. காஷ்மீர்ல இருக்கிற டூரிசம் வேணும், காஷ்மீர்ல இருக்கிற வளங்கள் வேணும், ஆனா காஷ்மீர் மக்கள் நாசமா போகணும். இதுதான் அவங்களோட எண்ணம். அவங்கள பொறுத்த வரைக்கும் லாகூர், ராவல்பிண்டி, அப்புறமா இஸ்லாமாபாத், இது மூணு தான் முக்கியமே தவிர வேற இடம் கிடையாது. கராச்சி போர்ட்டு வேணும். ஆனா கராச்சி போர்ட்டு இவங்க வந்து அது சிந்து, அகைன் சிந்து. இப்ப Karachi port was developed by Mumbai Bombay presidency. அது வந்திருக்க வேண்டியது அந்த சமயத்துல விட்டோம். சோ இந்த மாதிரி இவங்க மத்த இடத்துல இருந்து சுரண்டி இருக்கிறத நிறுத்திட்டு முதல்ல நீங்க என்ன பண்ணீங்களோ அதை ஓன் பண்ணிட்டு உங்க நாட்டோடைய பார்டர் திருப்பி வரைவதற்கான டைம். நீங்க சும்மா அமெரிக்காவை கை காமிக்கிறீங்க, மேற்கத்திய காமிக்கிறீங்கன்னா அவங்க சொல்லதான் சொல்லுவாங்க. நீங்க உங்களுடைய வேலை என்ன அப்படின்றது நீங்க திருப்பி யோசிக்க வேண்டிய தருணம் இது.
மேலை நாடுகளை பொறுத்தவரை ரஷ்யா உக்ரைன் போற ஒரு மாதிரியும், இந்தியா தீவிரவாதத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஒரு மாதிரியும் பார்க்கறாங்க. ரஷ்யா உக்ரைன் போறப்போ ரஷ்யா தீவிரவாதம் செய்யுது, அதற்கு எதிராக உக்ரைனுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற நிலைப்பாடை எடுக்கிறாங்க. இந்தியா தீவிரவாதத்திற்கு எதிராக நடவடிக்கைகளை இறங்கும் போது மனிதாபிமான அடிப்படையில இந்தியா முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நம்ம பார்க்கறது?
அதாவது உலகத்திலேயே 2001க்கு அப்புறமா தேடப்படும் குற்றவாளியா இருந்தது யாரு? உலகத்தை முழுக்க சல்லடை போட்டு தேடி வாரான் டெரர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நாடுகள், அதுவும் இஸ்லாமிய நாடுகள், இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? சும்மா வந்து இந்தியா இஸ்லாமுக்கு எதிராக வேலை செய்யுதுன்னு. 5 இஸ்லாமிய நாடுகளை சின்ன பின்னப்படுத்தி ஒரு நாடு நல்லா போயிட்டு இருந்த நாடை குட்டி செவராக்கி அப்படி டெவலப்மெண்டே இல்லாத அளவுக்கு ஆக்கி மொத்தமும் காலி பண்ணது யாரு? அந்த தீவிரவாதி இல்ல அந்த பயங்கரவாதின்னு சொன்ன ஆளு எந்த ஊர்ல இருந்தான், அந்த ஊர்ல எப்படி வாழ்ந்தான்? இது எல்லா கேள்விக்கும் ரெண்டு பேருமே பதில் சொல்லிட்டோம். பாகிஸ்தானும் பதில் சொல்லிட்டோம், அமெரிக்காவும் பதில் சொல்லிட்டோம். ஏன்னா அமெரிக்காவால் தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ஆள் வந்து ஒசாமா பின் லாடன். எல்லாம் எங்க தேடினாங்க? இந்து குஷ்ல தேடுறேன்னு சொல்லி தேடினாங்க, தோரா போரால தேடுறேன்னு சொல்லி தேடினாங்க. எல்லா இடத்துலயும் தேடி கடைசியில லிபியாவெல்லாம் காலி பண்ணி, ஈராக்கை காலி பண்ணி, சிரியாவை காலி பண்ணி, மொத்தமும் காலி பண்ணிட்டு கடைசியில எங்க வந்து நின்னாங்கன்னா ஆக்சுவலா பாகிஸ்தான்ல அபோடாபாத்ல 10 அடி ஒரு சாதாரண ஒரு ரோட்ல போறவங்க கூட கேட்டா ஒரு பெரிய வீடு இருக்கு, அந்த வீட்டுல 10 அடி காம்பவுண்ட் இருக்கு, ஆனா ஆர்மியோடைய கண்டோன்மெண்ட் பக்கத்துல இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல எவன் வாழறான்னு கூட தெரியாத அளவுக்கு அப்பாவியான ஒரு ஆர்மி ஆபீசர்ஸ் தான் பாகிஸ்தான்ல இருக்காங்களா? இது வந்து நம்ம வந்து இந்த ராசின்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல இருக்கிற மாதிரி தான் நீங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதி உங்க ஊர்ல 5 ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்துன்னா அந்த ஆளை கொன்னது அமெரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இவனுங்களும் கம்முன்னு இருக்கானுங்க. பாகிஸ்தானுக்குள்ள வேற நாடு பூந்து ஒரு ஆபரேஷன் பண்ணி ஒரு தீவிரவாதியை தூக்கி இருக்கு. உன் ஊருக்குள்ள வேற ஒரு ஆர்மி ஆபரேட் பண்ணது உனக்கு அசிங்கம். அந்த ஊர்ல ஆபரேட் பண்ணிட்டு உலகத்தின் தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிச்ச அந்த ஆள் இங்க 5 ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்துருந்தா அவனை வந்து உன்னால இவ்வளவு நாள் கண்டுபிடிக்க முடியல, உன் காலுக்கு கீழே இருந்தான்னு சொல்றது அமெரிக்காவுக்கு அசிங்கம். சோ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் இந்த விஷயத்துல எப்படி பார்த்தாங்க? ஆனா இவங்க வந்து உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்கும் பாடம் நடத்துறாங்க இவங்க. அதாவது என்னன்னா தீவிரவாதத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். எந்த தீவிரவாதத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்றாங்க? சோ இவங்களால எவ்வளவு நாடுகள் சின்ன பின்னமா போச்சு. பாகிஸ்தான் 1971ல கிட்டத்தட்ட இந்துக்களை கொண்டு குவிச்சாங்க பங்களாதேஷ்ல. அப்ப வந்து இந்திரா காந்தி வந்து இன்டர்வீன் பண்ணும் போது இந்திரா காந்தி என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாங்க? கிசிங்கரும் நிக்சனும் பேசின பேச்சு டேப் ரிலீஸ் ஆச்சு அப்புறமா விக்கிலீக்ஸ்ல. அதை போய் படிச்சு பாருங்க ஒவ்வொருத்தரும். இந்திரா காந்தி வந்து காங்கிரஸ் கட்சி அதெல்லாம் ஒத்துக்கிறோம், ஆனா அவங்களை எந்த மாதிரி அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்ற லீக்ஸ்ல வந்திருக்கு. அதை படிச்சு பார்த்துட்டு எது யார் வந்து யாருக்கு டிக்டேட் பண்ணணும், யார் யாருக்கு வந்து அறிவுரை சொல்லணும், பாடம் நடத்தணும்னு பாருங்க. சோ அமெரிக்கா வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ல நடக்கிறதுன்றது ரஷ்யால மாத்திரம் இல்ல, பல நாடுகள்ல பல பகுதிகளில் அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து இந்த வேலையை பார்த்திருக்காங்க, இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சொல்றாங்க ரீஜனல் வர எஸ்கலேட் ஆகாம பாத்துக்கோ. ஏன் எஸ்கலேட் ஆகக்கூடாது? ஈரான் பிரச்சனை வரும், சைனா வந்துடும். சோ இப்ப நீ இவ்வளவு நாள் அமெரிக்கா வந்து இந்தியாவின் நண்பன் சொல்ற நாடு, இந்தியாவோட மேப் எப்படி இருக்கு? அமெரிக்காவுடைய கூகுள்ல இருந்து பார்க்கும்போது, இந்தியாவோட கூகுள்ல இருந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய சாஃப்ட்வேர் தான் கூகுள்னு வச்சுப்போம். அதுல கரெக்டா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல சேர்த்து காஷ்மீர் போட்டு டிஸ்பியூட்டட் டெரிட்டரின்னு காட்டுறேன். அதுல எல்ஓசி எல்ஏசி எல்லாம் காமிக்கிறேன். எல்ஓசி எல்ஏசி எப்படி வந்துச்சு? அமெரிக்காவுடைய இந்தியாவுடைய நண்பன் அமெரிக்கா அப்படின்னா அந்த மாதிரி காமிக்கிறதுக்கு இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஒரு பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுக்கும்போது சைட்ல வந்து ஒரு பெரிய படம், அமெரிக்காவுடைய படம் இருக்கு. அந்த படத்துல கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு காமிச்சு ஒரு பெரிய ஒரு ப்ரோபகாண்டா மாதிரி காமிச்சிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நாம என்ன கேக்குறோம், நீங்க கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா மெக்சிகோ அமெரிக்கான்னு மாத்திட்டீங்க, என்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுடைய பகுதின்னு காமிக்க போறீங்க? சும்மா நீங்க வந்து இந்தியாவோட நண்பன், largest democracy goes well with oldest democracy பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா செய்யறதெல்லாம் எங்க ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து இந்தியன் டயாஸ்போராவை நீங்க வச்சிருக்கீங்க, இந்தியாவில இருந்து போய் செட்டில் ஆனவங்க முக்கியமான பதவியில் இருக்காங்க, எல்லாம் ஒத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானை காமிக்கும் போது ஒரு லாப்ரடார் நாய் போட்டு காமிக்கிறாங்க. ஆனா அந்த பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், லாப்ரடார் நாயோட மூஞ்சி இருக்கு இல்லையா, மூக்கு, அது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். தலையில்லாத லாப்ரடார் வேணா வச்சுக்கோங்க, அதுதான் பாகிஸ்தானோட மேப். ஏன்னா பாகிஸ்தானோட map without Pakistan occupied Kashmir தான் கரெக்ட். ஏன்னா Pakistan occupied Kashmir is the territory of India. So அப்படி இருக்கும்போது தலையில்லாத ஒரு முண்டமான ஒரு லாப்ரடார் வச்சுக்கோங்க, அதான் கரெக்டா இருக்கும். ஓகேவா? சோ அமெரிக்கா பிஃபோர் எல்லாருக்கும் ஒரு சர்மான்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல யார் பக்கம் நிக்கிறீங்க அப்படின்றத முதல்ல சொல்லணும். ட்ரம்ப் அவர்களுடைய அந்த ஆட்சி மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இது வரைக்கும் இருந்த எல்லா பிரசிடென்ட்டை விட ட்ரம்ப் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். அவர் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு அதை எடுத்துப்போம். ஆனா முழுமை அடையாமல் இந்த போரோடைய முடிவு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு அறிவிக்கப்படாத வரைக்கும் இந்தியாவுக்கு இது வெற்றி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை மூடின உடனே நான் வந்து ஊரை சுத்தி போக வேண்டியதா இருக்கு. ஆனா எனக்கு அது தேவையே கிடையாது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நான் ஹிந்து குஷ் வழியா நேரா தஜிகிஸ்தான் வழியா சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸ் வழியா நான் என்னால ஏர் ரூட்டும் போக முடியும், ரோடும் போக முடியும். ஸோ நான் ஆப்கானிஸ்தானுக்கு ரோட்ல போக முடியும், என்னால ட்ரெயின்ல போக முடியும். ஸோ தாலிபான் சொல்றான் நான் ட்ரெயின் போட்டுக்கிறேன், நீ எனக்கு போட்டு கூட நான் வண்டி ஓட்டுறேன்னு. அதே மாதிரி தஜிகிஸ்தான் கூட நம்ம கிட்ட நம்மளுக்கு வந்து நல்ல உறவு இருக்கு. ஸோ ஏர்லயும் போகலாம், ரோட்லயும் போகலாம். நான் ரஷ்யா வரைக்கும் போனோம். நீங்க யாரு அந்த இடத்த புடிச்சு வச்சுக்கிட்டு நான் போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்றதுக்கு? சோ உண்மையான நண்பன் அப்படின்னா மேப்பை ஒழுங்கா மாத்துங்க. அந்த மேப் இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கான என்ன வழியோ அதை செய்யுங்க. அதை செஞ்சுட்ட பிறகு நீங்க வந்து அமைதியா இருங்க, ரீஜனல் வர எஸ்கலேட் பண்ணாதீங்க, இந்த போர் மத்த இடத்துக்கு பரவாம பாத்துக்கங்கன்ற அந்த சர்மான்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஆனா இதை பண்ணாத வரைக்கும் நாங்க வந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுச்சோ, பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே இருந்த அமெரிக்கா எப்படி இந்தியாவுக்கு பார்த்ததோ அதே மாதிரி தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்க முடியுமே தவிர ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் எந்த விதத்திலையும் புதுசா ஒண்ணும் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். இந்த போரோ இல்ல ரீஜனல் கான்ஃபிளிக்டோ எஸ்கலேஷனோ எதுவா இருந்தாலும் முடிவு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அக்சாய் சின்னு, சியாச்சன். இந்தியாவோட வரைபடம் 1947ல பிரித்தானியா விட்டுட்டு போகும்போது என்ன மேப் போட்டு கொடுத்தாங்களோ அந்த மேப் ஒழுங்கா வை. அதுதான் பிரிட்டானியாவுக்கும் ஒரு, அதாவது பிரிட்டன் அரச குடும்பம் இருக்கு இல்லையா, அதுதானே இந்த டிகிரி போட்டுது இந்த மேப் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு. அவன் சொன்னதையே அவன் ஹானர் பண்ணலன்னா அவனையே அவன் துப்பிக்கிற மாதிரி தானே இருக்கு. அப்ப பிரிட்டன் வந்து அவனுடைய ஆர்டரை அவனே கவுண்டர் பண்ற மாதிரி. அதாவது உனக்கு காரியம் தான் பெருசு, இந்தியாவோட வளர்ச்சி கொடுக்க கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் போகும்போது பிரிச்சு ரெண்டு பக்கம் வச்சுட்டு போன ஆப்பு அது. சோ இந்தியா வளராம இருக்கிறதுக்கு, நான் அவங்களை கேள்வி கேட்காம இருக்கிறதுக்காக பிரிச்சு விட்டுட்டு போன இடம் ஒரு பக்கம் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் வச்சு உங்களுக்குள்ள அக்ஷன் சாவுங்கடான்னு சொல்லிட்டு போன மாதிரி தான் இருக்கு. இந்த பார்டர்லாம் ஒழுங்கா மார்க் பண்ணாம சிக்கன் நெக்ல பங்களாதேஷ் இந்துக்களுக்கான கொடுக்க வேண்டிய இடத்தை பிரிச்சு கொடுக்காம இந்த வார் முடிஞ்சதுன்னா அது வந்து மேற்கத்திய நாடுகள் இந்தியாவின் நண்பன் அல்ல அப்படின்றதோட கரெக்டான ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும்ன்ற மாதிரி தான் என்னோட பார்வையை பார்க்கிறேன்.